ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. கைலாயம் வந்தடைந்த ஆதிசங்கரர் சிவபெருமானை குறித்து தவமாற்றினார் என்று நேற்று உரையில் பார்த்தோம். சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்தார். அவருக்கு காட்சியளித்ததோடு ஐந்து ஸ்படிகலிங்கங்களை அளித்து அந்த லிங்கங்களை முறைப்படி வழிபடச் செய்தார் என்றும் பார்த்தோம். அதன் மூலம் வேதங்களும் சாஸ்திரங்களும் பரவும்படி அருள் புரிந்த நிகழ்வும் பார்த்தோம். அத்துடன் அன்னை பராசக்தியே தானே புகழ்ந்து பாடிய சௌந்தர்யலஹரி என்ற நூலையும் ஒப்படைத்தார் என்று நேற்றைய உரையை பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அந்த நூலையும் ஐந்து ஸ்படிகலிங்கங்களையும் பெற்றுக்கொண்ட அந்த மகான் கைலாயத்திலிருந்து தூளி நதி நீரம் வழியாக நடந்து அந்நதி அலக் அலக்நந்தாவுடன் கலக்கும் சங்கம பகுதியை வந்தடைந்தார். அங்கு நந்திகேஸ்வரர் அவர் கையில் இருந்த சௌந்தர்யலகரியை பிடுங்கிக் கொண்டார். முதல் ஐம்பத்தொன்பது பாடல்கள் நந்திகேஸ்வரரின் கைகளில் சிக்கியது. மீதி இருந்த நாற்பத்தோரு பாடல்களுடன் பஞ்சலிங்கங்களையும் எடுத்துக்கொண்டு சங்கரர் தன் பயணத்தை தொடர்ந்தார். புனிதமான சௌந்தர்யலகரி குறைபட்டு விட்டதே என்று வருந்தினார். குறைபட்டதை தாமே பாடி பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். உள்ளத்தில் உரைத்த உறைந்திருந்த தேவியும் நீயே அதை பூர்த்தி செய்வாயாக என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளையை சங்கரர் நிறைவேற்றினார். முதற் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் சாக்த தத்துவங்களை கொண்டவை. இதனை ஆனந்த லகரி என்று சொல்வார்கள். லகரி என்ற வடச்சொல்லுக்கு அலை என்று பொருள். மூலாதாரம் முதல் சகசிராரம் வரையிலுள்ள சக்கரங்களில் அமர்ந்துள்ள தேவியை உபாசிப்பவர்களுக்கு அலை போல தொடர்ந்து ஆனந்தம் வருவதால் ஆனந்த லகரி என்ற பெயர் வந்தது. இரண்டாவது பகுதியில் தேவியின் கிரீடம் முதல் திருவடிகள் வரையிலான திருமேனி அழகை வர்ணிப்பதால் சௌந்தரிய லகரி என்று பெயர் வந்தது. சங்கரர் இயற்றிய நூல்களில் சௌந்தரிய லகரி முதலிடம் வகிக்கின்றது. ஆனால் சங்கரரோ அன்னையிடம், நான் இயற்றிய துதி என்று நீ கொடுத்த அறிவு இது, நீ செய்த துதி என்று பணிவாக கூறுகின்றார். அதாவது அந்த ஸ்லோகத்தில் நூறு ஸ்லோகங்களில் ஏ வாக்தேவதையே தீவட்டியின் ஜுவாலையை கொண்ட சூரியனுக்கு ஆரத்தி செய்வது போலவும், சந்திரகாந்த கல்லிலிருந்து பெருகும் நீரை கொண்டே சந்திரனுக்கு அர்க்கயம் செய்து தருவது போலவும், சமுத்திரத்தை கொண்டே சமுத்திரத்தை திருப்தி செய்வது போலவும் உன்னுடைய வாக்குகளை கொண்டே அல்லவா உன்னுடைய இந்த சோஸ்திரம் அமைந்தது என விளக்கமாக கூறுகின்றார். பரமசிவன் பராசக்தியின் உதவி இல்லாவிட்டால் அசையவும் முடியாது என்று பராசக்தியின் பெருமையை முதல் ஸ்லோகம் சொல்கின்றது. அதாவது தாயே, பரமசிவன் பராசக்தியாகிய உன்னுடன் சேர்ந்திருந்தால்தான் சிருஷ்டி சிதி சம்ஹாரம், அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் எனும் மூன்று தொழிலையும் அவனால் செய்ய முடியும்.
நீ அவருக்கு உறுதுணையாக இல்லாவிடில் அந்த இறைவன் அசையவும் முடியாது. எனவே நான்முகன், திருமால், சிவபெருமான் முதலிய அனைவரும் போற்றும் பெருமை பெற்ற உன்னை முற்பிறவிகளில் புண்ணியம் செய்யாதவன் எப்படி துதிக்க முடியும் என அந்த ஸ்லோகம் இந்த கருத்தை தெளிவாக கூறுகின்றது. ஹே பராசக்தியே, பிரமன் உலகை படைக்கின்றான், விஷ்ணு காக்கின்றான், ருத்ரன் அழிக்கின்றான். இவர்களுக்கும் மேற்பட்ட ஈஸ்வரன் என்பவன் மேற்கொண்ட பிரமன், விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவரையும் தன் சொரூபத்தில் மறைத்துக் கொள்கின்றான். சதாசிவன் என்பவன் கொடி போன்ற புருவங்களை நீ சற்று அசைத்தால் அதை ஆதாரமாக கொண்டு மறுபடியும் பிரமன், விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் என்னும் நான்கு தத்துவங்களை படைக்கின்றான். இந்த ஸ்லோகத்தில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரகார ருத்ரர்களுக்கும் மேற்பட்டவன் ஈஸ்வரன் என்றும், அவனுக்கு மேலானவன் சதாசிவன் என்றும், அவனே பராசக்தியின் அன்பிலான ஆணைக்கு கட்டுப்பட்ட கணவன் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதனை கொண்டு ஈஸ்வர தத்துவத்தை பிரம்மம் என்றும் சதாசிவனை அதற்கும் மேலான பரபிரம்மம் என்றும் சொல்லலாம். எனவே இந்த சோத்திரத்தில் குறிப்பிடப்படும் பராசக்தி தத்துவம் பரபிரம்மத்திற்கு இணையான, ஆனால் அதையும் தன் அன்பினால் அடக்கி ஆள்கின்ற உயர் தத்துவமே என மனதில் நாம் கொள்ள வேண்டும். இந்த பராசக்தி தத்துவமே பார்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் சரஸ்வதியாகவும் துர்க்கையாகவும் மற்றும் பற்பல பெண்பால் தேவதைகளாகவும் இதே ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பராசக்திக்கு முழுமுதற் கடவுளான பரபிரம்மே அடங்கியதாக இருக்க, ஏனைய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர்கள் எனும் மும்மூர்த்திகளும் ஏனைய தேவர்களும் தேவியின் ஆணைக்குட்பட்டே சாதாரண தேவர்களாகவே இங்கு பேசப்படுகின்றன. தேவியின் நடை அழகினை பற்றி தொண்ணூத்தோராவது ஸ்லோகத்தில், புண்ணியமான சரித்திரம் உள்ளவனே, நீ காலடி வைக்கும் அழகை பயில விரும்பி உன் அரண்மனையில் உள்ள அன்னங்கள் தத்தி தத்தி நடந்து அழகிய நடையை விடாமல் தொடர்ந்து பயில்கின்றன. அந்த சமயத்தில் பத்மராகக்கல் இழைத்த சதங்கியின் ஒளியால் உன் கால்கள் அவைகளுக்கு பாடம் போதிக்கின்றனவோ என்று என்ன தோன்கின்றது என்று நயம்பட கூறுகின்றார். இவ்வாறு ஸ்ரீ சௌந்தர்ய லஹரியில் உள்ள எல்லா பாடல்களும் சொல்நயமும் பொருள்நலமும் கற்பனை வளமும் பொருந்தி அழகாக இருப்பதை நாம் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதிசங்கரரின் நிகழ்வுகளை எல்லாம் நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர ஜெய ஜெய சங்கர ஹர.